திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதானனதானதனத்தன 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 தனதான. மருவுலாவிடு மோதி குலைப்பவர் சமரவேலெனு நீடு விழுச்சியர் மனதிலே கபடூறு பரத்தையர் அதிகேள்வர் மதன நோடுழற் பூசலிடைச்சியர் இளைஞரார் உயிர் வாழு முலைச்சியர் மதுர மாமொழி பேசு குணத்தியர் தெருமீதே சருவியாரையும் வாவெனழைப்பவர் பொருளிலே வெகு ஆசை பரப்பிகள் சகல தோதக மாயை படிப்பறை அணுகாதே சலசமேவிய பாத நினைத்து முன் அருணை நாடதில் ஓது திருப்புகழ் தனிய ஓகையில் ஓத எனக்கருள் புரிவாயே. அரிய கானகமேவு குரத்திதன் இதனிலே சில நாலு மனத்துடன் அடவிதோறுமெ வாழியல் பத்தினி மணவாளா. அசுரர் வீடுகள் நூறு பொடிப்பட உழவர் சாகர மோடி ஒளித்திட அமரர் நாடு பொன்மாரி மிகுத்திட நினைவோனே. திருவின் மாமரமார் பழனப்பதி அயிலு சோரவையாலு துறைப்பதி திசையினான் மறை தேடிய முற்குடி விதியாதி சிரமு மாநிலம் வீழ்தருமைப்பதி பதுமநாயகன் வாழ்பதி நெய்ப்பதி திருவையாறுடனேழு திருப்பதி பெருமாளே.